நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன், எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். பெருமதிப்பிற்குரிய சிறப்பு வருகையாளர்களே, இப்பட்டிமன்றத்தின் நடுவர் அவர்களே, தீபாவளி வாரம் இந்த நேரத்துல பட்டிமன்றம் தேவையா அப்படின்னு வீட்டுல கேள்வி எழுப்பினாலும் தமிழ் அன்பின் பால் இங்கு இனியதை கேட்டு அகமகிழ வந்திருக்கும் வருகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். ஐயா
சொல்லுங்கம்மா.
இன்றைய தலைப்பு ஐயா, சிறப்பு பட்டிமன்றத்தோட தலைப்பு மகிழ்ச்சி நிறை மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்தது அந்த காலமா இந்த காலமான்னு கேள்வி கேட்டா உடனே எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம தயக்கமும் இல்லாம பதில் வர்றது அந்த காலம் தான். ஆனா இருந்தாலும் நானும் கொஞ்சம் பேசிக்கிறேனே அப்படின்னு வந்து ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க.
ம்
சரி, சின்ன பிள்ளைங்க தெரியல, சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. அதானே ஐயா நம்ம கார்த்திக் ஐயா சொன்னாரு, நல்ல பண வசதி இருக்குன்னாரு, ஆடம்பர வீடு இருக்குன்னாரு, சொகுசான கார் இருக்குதுன்னாரு, எல்லாம் இருக்குது. அது சரி, ஆனா எதுல இருக்குது? கடன்ல இருக்குதுங்க. அவர் ஆஹா ஓஹோன்னு பாடின ஆடம்பர புகழ் எல்லாமே உண்மையான மன மகிழ்ச்சியும் மன நிறைவையும் தந்துச்சா? அதுதான் நம்ம இங்க சிந்திச்சு பார்க்கணும். ஐயா, இந்த காலத்துல உள்ளவங்களுக்கு வசதிகளை கூட்டுவதில் தான் மனமகிழ்ச்சி இருக்கிறது என்று எண்ணுகிறார்கள். அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேலா அப்படி அவன் வீடு வாங்கிட்டான், நானும் வீடு வாங்கணும். அவன் காடி வாங்கிட்டான், என்கிட்ட காடி இருக்கு, இருந்தாலும் நான் வாங்குவேன். இப்படி பகட்டுக்காக சேர்க்கப்படுகிற வசதிகள் எல்லாமே இறுதியில் கடன் தொல்லையில் முடிகிறது. மாசம் முப்பதானா அதை கட்டணுமே இதை கட்டணுமேன்னு போட்ட சம்பளம் கிம்பலமா பறக்குது ஒரே நாளில். மறுநாளே அடுத்த சம்பளம் எப்போ வரும் அப்படின்னு காத்திருக்க வேண்டிய யதார்த்தமான சூழ்நிலை தான் இந்த காலம். அடுத்த மாச சம்பளமும் பெருசா கையில நிக்காது, அது வேற கதை. ஆக இப்படி வசதிகளோடு சேர்ந்து கடன் தொல்லையும் கடன் தொல்லையில் சிக்கி தவிக்கும் இந்த காலமா மன மகிழ்ச்சியை நிறைந்தது?
வாய்ப்பே இல்லைம்மா.
அதேதான் ஐயா நடுவர் ஐயா. ஐயா, இந்த காலத்து மக்கள் எல்லாம் ரொம்ப முன்னேற்றமானவங்க.
ஆ
அந்த அந்த காலத்துல தெருவுல ஒரு கார் பாக்குறதே ரொம்ப அதிகபட்சம் தான். ஆனா இந்த காலத்துல வீட்டுக்கு வீடு கார் இருக்கு. அதுவும் ஐயா வீட்டுக்கு ஒரு காருன்ற வசதி மாறி ஆளுக்கு ஒரு கார் ஆயிடுச்சு.
ம்
ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி பிள்ளைங்கன்னு ஆளுக்கு ஒரு கார்ல திசைக்கு ஒரு பக்கமா போனா இங்க எங்க மகிழ்ச்சி இருக்குதுன்ற. ஐயா, அந்த காலத்துல ஒரு நல்லது கெட்டது தேவைகளுக்கு போகும்போதோ இல்ல ஒரு சுற்றுலா பயணம் போகும்போதோ நண்பனோட மகிழுந்த இரவல் வாங்கி இல்ல பேருந்துலையோ மூடுந்துலையோ வலையோசை கலகல கலவென ஒன்றாக அமர்ந்து கதைகள் பேசி இசை பாடி கதைத்து கொண்டே போன பயணம் எத்துணை மன மகிழ்ச்சியை தந்தது.
ம்.
அது இந்த காலத்துல கிடைக்குமா ஐயா? ஐயா, அந்த காலத்துல நான்கு சக்கர வண்டியில போன அனுபவம் உங்களுக்கு தெரியும் இந்த காலத்துல. ஆனா அந்த காலத்துல இந்த இரண்டு சக்கர வண்டியில போன சுகம் இருக்க பா.
நீங்க போறீங்களாம்மா?
கணவன் மனைவியா இருக்கட்டும், போயிருக்கோமே.
நீங்க போறீங்களா? ஆ.
கணவன் மனைவியா இருக்கட்டும், காதலன் காதலியா இருக்கட்டும், ஏன் அப்பா மகனமாவே இருக்கட்டுமே, அந்த சைக்கிள்ல முன்னுக்கு உட்கார வச்சுக்கிட்டு அப்படியே கதை பேசிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு போனா ரெக்க கட்டி பறக்குதம்மா அண்ணாமல சைக்கிள் அப்படி இருக்கும்.
ஆ.
அந்த மன நிறைவு இப்ப கிடைக்குமாய்யா?
தமிழ்நாட்டுலங்க, தமிழ்நாட்டுல பைக்கில் போனால் எல்லாத்தையும் போலீஸ் பிடிக்கிறாங்க. பைக்கில் போனால் போலீஸ் பிடிக்கிறாங்க. எதுக்கு? எதாவது லைசன்ஸ் இருக்குதா, இன்சூரன்ஸ் இருக்கா, தண்ணி அடிச்சிருக்கானா, இதுக்காக பிடிப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு தம்பி பார்த்துட்டே இருந்தான். வரவன் போறவன் எல்லாத்தையும் போலீஸ் பிடிக்கிறான். ஆனா பின்னாடி ஒரு மனைவியை உட்கார வச்சுட்டு போனா பிடிக்க மாட்டேங்கிறான். தனியா போறவன் எல்லாத்தையும் பிடிக்கிறான். இவனுக்கு கடும் கோபம் ஆயிடுச்சு. நேரா போய் கேட்டான், ஏங்க வர்றவன் எல்லாத்தையும் பிடிக்கிறீங்கல்ல, ஏன் பொண்டாட்டியோட போறவனை மட்டும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க?
நான் ஏற்கனவே ஒரு பிரச்சனையோட போறான்
போலீஸ் சொல்லியிருக்கிறாரு, அவனே ஏற்கனவே பெரிய பிரச்சனையோட தான் வந்துட்டு இருக்கான், நாம வேற ஏன் அவனுக்கு பிரச்சனை கொடுக்கணும்?
ஐயா. அந்த காலத்துல பெண்கள் மட்டும்தான் கொஞ்சம் தலை நிமிராம இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், குழந்தைகள் எல்லாருமே அட அம்புட்டு பய பிள்ளைகளையும் அவ்வளவு மரியாதையான பய பிள்ளைங்களா மாறிட்டாங்க.
ம். ஆமா.
குனிஞ்ச தலை நிமிராம இருக்காங்க. எப்படின்னு கேளுங்களேன்.
ஆ.
எல்லாம் இந்த திறன் பேசி என்கின்ற செல்போன் செய்யற மாயம்யா. நீங்க முதல்ல சொன்னீங்கய்யா, ஐயோ எங்க போனாலும் செல்போனு, எந்த இடத்துலயும் செல்போனு, நம்முடைய விரல்களில் ஆறாம் விரலாக செல்போன் மாறிடுச்சுன்னு சொன்னா கூட மறுக்க முடியாது.
ம்.
கைக்கு அடக்கமா திறன் பேசி இருக்கோ இல்லையோ, நம்ம எல்லாருமே அந்த திறன் பேசிக்குள்ள அடக்கமாயிட்டோம். அதான் உண்மை.
ம்.
எங்க இருந்தாலுமே, வெளியே போனாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, கும்பிட போனாலும் சரி. சரி, இப்ப தீபாவளி வருது, தீபாவளிக்கு வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்தா யாராச்சும் உட்காந்து கலகலன்னு பேசுறாங்களா? ஆளுக்கு ஒரு பக்கம் கையில செல்போனோட உட்காந்துருது.
படுக்கிற அறையிலையும் செல்போனு, இவ்வளவு ஏன் கழிப்பறையில கூட செல்போனு. இப்படி தனித்தனியே ஆளுக்கு ஒரு பக்கம் மாயத்திரையில் திறன் பேசியில் மயங்கி மாயமாகிறார்கள். இதுவா மன மகிழ்ச்சியை தரக்கூடியது ஐயா?
ம்.
ஐயா, அருகில் இருக்கும் உறவுகளோடு உள்ளம் மகிழ உறவாடாமல் எங்கோ தொலைவில் தொலைந்து போன முகங்களை தொடர்ந்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள் திறன் பேசியில். அதுவும் பக்கத்துல இருக்கும்போது அணைச்சு உள்ள மகிழ பேசாம அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறம் ஜெமினி ஏஐல கட்டி பிடிக்கிற மாதிரி கூட இருக்கிற மாதிரி எடிட் பண்றாங்க. எடிட் அதுவா மன மகிழ்ச்சி?
ஆ.
இருக்கும்போது பார்க்கல, இல்லாத போது எடிட் பண்ணிக்கிறாங்களாம்.
அது சரி.
ஆனா அந்த காலத்துல ஐயா கண்களுக்கு எதிரே இருக்கிற கண்களை மதித்தார்கள், உறவுகளை மதித்தார்கள். அதனால்தான் அந்த காலத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்திருந்தது. ஐயா, இந்த காலத்துல தொலைபேசி தொலைபேசியே ஆயிடுச்சு. அது நிதர்சனமான உண்மை. இந்த காலத்துல உள்ளவங்களுக்கு பாதி வாழ்க்கை போன்லயும் மீதி வாழ்க்கை லோன்லயுமே முடிஞ்சுச்சு.
சிறப்பு சிறப்பு. ஆ.
இதுவா இதுவா மன நிறைவு சொல்லுங்க ரத்தம். ஓகே, வாழ்க்கை தரமாக இருக்கட்டும், தரமான வாழ்க்கையாக இருக்கட்டும், அது ரெண்டுமே அந்த காலம் தான். ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க.
ம்.
தன்னுடைய வீட்டின் அருகாமையில இருக்கிற நிலத்திலேயே தனக்கும் தன் குடும்பத்திற்கும் தேவையான காய்கறிகளை பயிரிட்டுக் கொண்டனர். அதோடு கூடவே சேர்ந்து கோழி, ஆடு, மாடு என கால்நடைகளையும் வளர்த்து கொண்டனர்.
ஆ.
ஆரோக்கியமான உணவை உண்டு மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழ்ந்தனர். ஆனா இந்த காலத்துலயா கடையில போய் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு கூடுதல் விலையோடு விற்கிறாங்க. அந்த காலத்துல ஃப்ரீயா அனுபவிச்ச ஆரோக்கியம் இப்போ கூடுதல் விலையாகிடுச்சு. அதுவும் அந்த காலத்துல விருந்தினர்கள் யாராவது திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தன்னுடைய நிலத்துல விளைச்ச காய்கறிகளையே எடுத்துக்கோங்க, ஒரு கோழியை அடிச்சு புடிச்சு மசாலாவை கையிலேயே அரைச்சு நல்லா பார்த்து பார்த்து ரசிச்சு ருசிச்சு சமைச்சு விருந்தாளிகளுக்கு படைக்கும் போது அந்த விருந்தாளிகள் அதை மன வயிறார சாப்பிட்டு மனமாற வாழ்த்துவாங்க பாருங்க. அப்பா, அந்த மனநிறைவுக்கு ஈடாகுமா?
உ- உங்க வீட்டுக்கு எவ்வளவு விருந்தாளிமா வர போறாங்க?
இந்த காலத்துலயா விருந்தாளிங்க யாராவது வந்துட்டாங்கன்னா, ஐயோ எவனோ இவன் சொல்லாம வந்துட்டான், என்ன பண்றது, சரி யாரோ யாருக்கோ எப்படியோ சமைச்ச உணவை கிராப்லயும் ஃபுட் பண்டாலையும் ஆர்டர் பண்ணிக்கிறான், கொடுத்தா போதும், அவ்வளவுதான்.
ஆ.
அதுவும் இந்த கிராப் ஃபுட் பண்டா வசதி வந்ததுனால இஷ்டத்துக்கு சாப்பிட்றான், இஷ்டமான நேரத்துல சாப்பிட்றான், இஷ்டப்பட்ட மாதிரி சாப்பிட்றான்.
எனவே
அதாவது நீங்க அந்த காலமா இருந்தாலும் சரி இந்த காலமா இருந்தாலும் சரி எந்த விலங்குகளுமே தொப்பையும் தொந்தியுமா பார்த்திருக்க மாட்டீங்க.
ம் என்ன பார்த்து சொல்லாதம்மா. ஆ
ஐயா, அது மகிழ்ச்சியின் வெளிப்பாடு.
சரி. எனவே
ஓகே, ஆனா இந்த காலத்துல இஷ்டப்படி சாப்பிடுறதுனால கண்டதை கற்று பண்டிதன் ஆவான்னு பார்த்தா கண்ட நேரத்தில் கண்டதை உண்டு பருமன் ஆகிறான். உடல் பருமன் வந்தாலே போதும், கூடவே ஆயிரத்தி எட்டு நோய் நொடிகளும் வந்து உட்கார்ந்துக்கிறது. இப்படி நோய் நொடியோடு வாழ்கின்ற வாழ்வா மன நிறைவை தருகிறது.
சிறப்பு சிறப்பு. எனவே
எனவே ஐயா, அந்த காலத்து மக்களுக்கு பெருசா சந்தோஷமா இருக்கிறதுக்கு எந்த ஒரு முதலீடும் தேவையில்லை. சின்னதா ஒரு துண்டு சீட்டுல ஒரு காதல் கடிதம் படிச்சாலே போதும்.
ஆ
காதல் கடிதம் சொன்னாலே எவ்வளவு மனமகிழ்ச்சி தருது. அதுவும் உங்களுக்கு ஏகப்பட்ட காதல் கடிதம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுடைய அறிவுக்கும் அழகுக்கும்.
ஆ
அந்த காதல் கடிதங்கள் எல்லாம் இன்னும் நினைக்கிறேன் புத்தகத்தின் மயிலிறகா பாதுகாத்து வச்சிருப்பாங்க.
ஆ
அந்த மாதிரி அந்த காதல் கடிதங்கள் படிக்கும் போதெல்லாம், எப்பெல்லாம் எடுத்து படிக்கிறோமோ, காலம் கடந்து வருடினாலும் படிக்கும் போதெல்லாம் மன மகிழ்ச்சி தரக்கூடியது. ஆனா இப்ப காதல் கடிதமா எழுதுறாங்கய்யா, யாரோ யாருக்கோ எழுதின வரிகளை எடுத்து யூடியூப் ஷார்ட்ஸாகவும் இன்ஸ்டா ரீல்ஸாகவும் ஷேர் பண்றான். அதுவும் அவன் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணா பரவாயில்ல, ஒரே ரீல்ஸை பத்து பேருக்கு ஷேர் பண்றான். இதுவா மன மகிழ்ச்சி தரக்கூடியது?
பத்து யூனிட்ல ரிசர்வ் பண்றதம்மா எதுல டிக்கெட் கிடைச்சாலும் போறது.
அதுல எங்கேயா தனித்துவம் இருக்கு? நம்ம பார்த்து பார்த்து காதல் கடிதங்களை எழுதுற சுகம் இருக்கு ஐயா.
ஆ
அந்த காலத்துல திருமணங்கள் முக்கியமான தலைப்பு இது.
ஆ
ஓகே, அந்த காலத்துல திருமணங்கள் வந்து ரொம்ப மலிவான விலையில ஆடம்பரம் இல்லாம எந்த ஒரு பகட்டும் இல்லாம நடைபெற்றது ஐயா.
ம்
ஆனா இந்த காலத்துல திருமணங்கள் எல்லாமே ஆடம்பரத்தை காட்டக்கூடிய ஒரு தளமாக தான் இருக்கிறது ஐயா. பத்து பன்னிரண்டு ஆண்டுகள் திருமணம் புரிந்து நமக்கெல்லாம் இந்த பத்து பொருத்தமும் பச்சாக் பச்சாக்குன்னு பொருந்த தேவையில்ல, மன பொருத்தம் மட்டும் போதும்னு சொல்லி பத்து பன்னிரண்டு ஆண்டுகள் காதல் புரிந்து கை பிடிக்கும் காதல் மனைவியை திருமணத்திற்கு பிறகு ஓர் இரண்டு ஆண்டுகளில் அந்த காதல் மறைந்து விடுகிறது, அந்த காதல் கசிந்து போகிறது. ஆனால் அந்த காலத்துல சகிப்புத்தன்மை அதிகமா இருந்துச்சு, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அதிகமா இருந்துச்சு. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்னு அனுசரிச்சு போகக்கூடிய மனப்போக்கும் அதிகமா இருந்துச்சு. ஆனா இந்த காலத்துல கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமான்னு எவ்வளவு துரிதமாக திருமணம் புரிகிறார்களோ அவ்வளவு துரிதமாக மனவிலக்கும் கொள்கிறார்கள். ஆக மன நிறைவும் மன நிகழ்ச்சியும் மிகு மிகுந்தது அந்த காலம்தான், சந்தேகமே இல்லை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சங்கீதா ராமகிருஷ்ணன் சும்மா அடுக்கடுக்கா கருத்துக்களை அள்ளி வச்சிருக்கிறாங்க. அவங்க கடைசியா சொல்ல வந்த விஷயம் திருமணம். அந்த காலத்துல இருந்த திருமணம் எப்படி இருந்துச்சு, இந்த காலத்துல திருமணம் எப்படி இருக்கு? அன்றைக்கு இருந்த திருமணங்கள் உள்ளபடியே உங்களுக்கு எல்லாம் தெரியும்.